அப்படின்னா எந்த விதமான ரெஃபரன்ஸோ எந்த விதமான ஷீட்டோ இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு கூட்டத்தை எதிர்கொண்டு அந்த கூட்டத்தில் பேசி அந்த கூட்டத்தில் கைத்தட்டுகள் வாங்கி அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒரு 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 நிறைவான பேச்சாளராக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா, அதே மாதிரி வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நீங்கள் பயந்து பயந்து வந்து ஒரு ரெஃபரன்ஸாக ஒரு பேஜை எடுத்துக்கிட்டோ அல்லது இன்னொருத்தர் படித்த புக்கை வச்சுக்கிட்டோ அதை வச்சுக்கிட்டு நம்ம போய் களத்தை ஃபேஸ் பண்ணலாம். அல்லது நான் இது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இல்லையே, இந்த டயத்தை நான் எப்படி சுச்சுவேஷன் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்ற அப்டக்கிள்ஸ் எதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு முழு மனுஷனாக போயிட்டு நீங்கள் ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். வாழ்க்கைன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி வாழ்க்கை அமைகிறது இல்லை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டாபிக் ஒரு மனுஷனோட கதையை மட்டுமே வச்சு ஒரு படம் எடுத்துடுறாங்க. ஒரு மனுஷனோட கதையை மட்டுமே வச்சு அந்த மனுஷன் எப்படி வாழ்கிறான், அவன் எப்படி இது பண்ணுறான் அப்படின்றத வச்சு மட்டுமே ஒரு கதையை திரைக்கதையை எழுதி அதை வந்து நிறைய காவியங்கள் வந்து வெற்றி பெறுது. எதனால் அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து கடவுள் வந்து ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கையை படைச்சிருக்கான். ஒவ்வொரு மாதிரி வாழ்க்கை, ஒவ்வொரு மாதிரி தன்மை, ஒவ்வொரு மாதிரி அவங்களுக்கு உண்ட போராட்டங்கள், அவங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து எதிர்கொள்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்காது. எல்லாருக்குமே ஒரு இண்டிவிஜுவலாக நம்ம வந்து வாழ்க்கையை எதிர்கொள்ளணும். ஸோ உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நீங்கள் எப்படி விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் வந்து விஷயங்களை எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி வந்து அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் அதை எதிர்கொள்ள போகிறீங்க, எப்படி வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர போகிறீங்க இப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியை வந்து நீங்கள் எப்படி உங்களுக்கு வருது அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு ஏதோ ஒரு நாய் துரத்துது. நாய் துரத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நாய் கடிக்க வருது, 2-3 நாய் சேர்ந்து கடிக்க வருது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, முடிஞ்ச அளவு அதை எதிர்த்து போராட பார்ப்பீங்க. இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ஓடுவீங்க. ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுவர் வந்து 7 அடி சுவர் இருக்கும். ஸோ அந்த 7 அடி சுவர் இருக்கும். அந்த 7 அடி சுவரை நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, எப்படியாவது அந்த பயத்தினோடையும் அந்த நாயிட்டிருந்து நம்ம கடிபட்டக்கூடாதுன்ற தன்மையோட நீங்கள் 7 அடி சுவரையும் தாண்டுவீங்க. ஸோ அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு எப்படி வருது, அந்த அமிக்டலா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் உடம்புல சுரக்கிறதுல அது என்ன ஆகுது அப்படின்னா உங்களால் செய்ய முடியாத சில விஷயங்களையும் வந்து பயத்தின் காரணமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை வந்து அந்த 7 அடி சுவரையும் நீங்கள் தாண்டுறீங்க. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் வந்து தயங்காதீங்க. வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தயங்கி தயங்கி இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து உங்களை விட்டுட்டு கடந்து போகும், கடந்து போயிடும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து வாழ்க்கையை வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து யார் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வாழ்க்கை வந்து புதுவிதமான மிராக்கிள்ஸை வந்து தந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்கொண்டு பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்கொண்டு பாருங்கள். பயிற்சியே இல்லாமல் ஒரு விஷயத்தில் போய் நின்று பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடாது, என்னடா நம்ம பயிற்சியே இல்லாமல் எப்படா போய் நிற்கிறது, நம்ம வாழ்க்கையில் அசிங்கப்பட்டுருமோ, ஒரு பேசுகிற இடத்துல போயிட்டு பயிற்சி இல்லாமல் நின்று யாருமே ஒரு அவ்வளோ பெரிய கூட்டத்தில் எப்படி பயிற்சி இல்லாமல் போய் நின்று பேசுனா அசிங்கமாயிருமோ, அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்ம அசிங்கப்பட்டுருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படாதீங்க. எதனால சொல்கிறேன்?